தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
AIADMK பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என ஒரு பழமொழி சொல்வார்கள். எம்ஜிஆரை பற்றி இந்த டூ ஜி புகழ் ராசா உணராததில் ஆச்சரியம் இல்லை. கருணாநிதியும் அவரது குடும்பமும் கடன் தொல்லையால் தவித்த போது அந்த குடும்பத்தையே வாழ வைத்த தெய்வங்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்பது ஆ ராசாவுக்கு தெரிந்திருக்காது. திமுக ஆட்சிக்கு வரும்போது ஆ ராசா வயது நான்கு. எனவே எம்ஜிஆரின் அருமை பெருமைகளை இவர் அறிய வாய்ப்பில்லை. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் என்னை வாழ வைத்த தெய்வம் எம்ஜிஆர் என்று சொன்னார். அவரிடம் ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என கேட்டு தெரிந்திருந்தால் ராசா இப்படி உளறியிருக்க மாட்டார். டூ ஜி ஊழலில் லட்சம் கோடிகளை சம்பாதித்து சிக்காமல் தப்பிவிட்டோம் என்ற இருமாப்பில் அவர் இப்படி பேசியுள்ளார். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிக்கும் புத்தி கொண்ட ஆண்டிமுத்து ராசாவுக்கு தக்க பாடம் புகட்டும் வரை அதிமுக ஓயாது. தான் செய்தது தவறு என்பதை உணர்ந்து மன்னிப்பு கேட்க மனமில்லாமல் திமிரோடு நடக்கிறார் ராசா. அவரை கண்டித்து அவிநாசியில் ஒன்பதாம் தேதி எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என Edappadi Palanisamy கூறியுள்ளார்.